గ ప ద స స స గ ప ద ప ద ప ద గ ప ద స స స గ ప ద ప ద ప ద.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற ரூம் டூரு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் உள்ளே இருக்குது, எப்படிலாம் இருக்குது, ரூம் அழகாக இருக்குதா என்ன ஏதுன்னுலாம் வந்து பார்க்கலாம். இது வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் ரூம் இருக்குது. அதில் வந்து நம்ம இங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறோம்.
ரீகல் கிளாஸ் ஹவுஸ்ன்னு பேர். ஸோ இங்கே தான் நாங்கள் வந்து இப்போ ஸ்டே பண்ணிகிட்ருக்கோம். அங்கே ரூம் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இவங்க வந்து ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு பேர் கொடுத்துருக்குறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்ததும் வந்து ரெண்டு பக்கம் வந்து அழகான பிக்சர் வச்சுருக்குறாங்க. உள்ளே வரும்போதே வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கபோர்டு வந்து நல்லா தாராளமாகவே இருந்தது எங்களுக்கு. அந்த பக்கம் வந்து சிங்கிள் டைப் ஆஃப் இருந்தது, அது வந்து ட்ரெஸ்ஸிங்குக்கு. இந்த பக்கம் வந்து திங்ஸ்லாம் வச்சுக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டுமே வந்து சூப்பராக இருந்தது, தாராளமாக இருந்தது எங்களுக்கு. எல்லா திங்ஸும் உள்ளே போட்டு வச்சுருந்தோம் நாங்கள். என்னென்னா வந்து நாங்கள் தனித்தனியாக வைக்காமல் அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போன சூட்கேஸ் அப்படியே வந்து வச்சு பேக்கெல்லாம் அப்படியே அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இறச்சிட வேணான்னு. அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து கேலி பண்ணிகிட்டு இருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் வந்து ஒரே மாதிரி கலர் அமையுதுமா அப்படின்னு. அது வந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ணதில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு முறையும் வந்து வீடியோ எடுக்கும்போதே கூட வீட்லேயே நம்ம வீடியோ எடுத்தோம்னாலும் கிட்டத்தட்ட வந்து ஒரே கலர் மாதிரி அமைஞ்சிரும். பசங்க கேலி பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க, எப்படிம்மா அது கரெக்டாக வருதுன்னு. ஆனால் ஏதாச்சுமா தான் ஃப்ரெண்ட்ஸ் அமையும். பிளான் பண்ணி ஒரு நாளும் நாங்கள் போட்டதே கிடையாது. அந்த மாதிரி ஹேபிட்டும் இல்லை. நானே சொல்லுவேன், பேசாமல் இப்படி இருக்குது இல்லவா, இனிமேல் ஒரே மாதிரியே ட்ரெஸ் எடுத்துக்கலாங்க, ஒரே கலரு அப்படின்னு கூட கிண்டல் பண்ணுவேன் நான். அந்த மாதிரி வந்து டூரில் ஒவ்வொரு நாளும் வந்து சேமாகவே அமைஞ்சு போச்சு. இப்போ வந்து ரூமை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிளாஸ் டைப்புன்றதுனால வந்து ஃபுல்லாகவுமே சுற்றியில் கிளாஸாக இருந்தது. நான் நைட்டு போன அன்னைக்கு நைட்டே எடுத்தேன். அதால் வந்து நான் ஸ்க்ரீன்லாம் தள்ளி வச்சுருந்தேன். நைட்டுன்றதுனால ஸ்க்ரீன் தள்ளி வச்சுருந்தேன். ஃபுல்லாகவுமே வந்து கிளாஸ் தான், சூப்பராக இருந்தது. இது ஹாலுன்னு சொல்கிறதா ரூமுன்னு சொல்கிறதான்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு பெரிய ஹால் அப்படின்னும் சொல்லலாம், ரூமுன்னும் சொல்லலாம், அந்த மாதிரி இருந்தது. அந்த ஓரமாக வந்து பெட்டு போட்டுட்டு ஃபுல்லாக வந்து சோஃபா அது இதுன்னு போடுறதுக்கு கரெக்டாக இருந்தது. ஒரே ரூமாக இருந்தது. நம்ம பொதுவாக ஸ்டே பண்ண இடம் நிறைய இடத்துல வந்து அப்படியே பார்ட்டிஷன் மாதிரி ரெண்டு ரூமு அந்த மாதிரிலாம் இருக்கும். இது எப்படி இருந்ததுன்னா ஒரே மாதிரி இருந்தது. அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு சோஃபா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் சின்னதாக வந்து மிரரும் வந்து அதுக்கு ஒரு சேர் கொடுத்துருந்தாங்க.
அதுக்கப்புறம் டிவி மோஸ்ட்லி நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம், வெளியே சுற்றிட்டு சுற்றிட்டு வரவே சரியாக இருந்துச்சு. ஈவன் நைட்டு வந்து சேரும், அப்பாடா விட்டா போதும்னு தூங்குவோம். அதால் அந்த டிவிக்கு வேலையே இல்லாமல் தான் இருந்தது. இது வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போவேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே வந்து எடுத்துகிட்டு போவேன். எமர்ஜென்சி லைட்டு ஒன்று எடுத்துகிட்டு போவேன், அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனது. எப்பயுமே வந்து தீப்பெட்டி, கேண்டில் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி லைட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு போவேன் சேஃப்டிக்காக. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனது தான். ரூமு வந்து பக்காவாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா ஒரே ஹாலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பொதுவாக வந்து ஒரு ஹால், ஒரு பெட்ரூமு அந்த மாதிரி பார்ட்டிஷனாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மாதிரி. ஓகே, நல்லா தான் இருந்தது. இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மேலே ரூஃப் வந்து செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் முதல்ல பிளான் பண்ணது வந்து ட்ரீ ஹவுஸ் பார்த்தோம். எப்போ பார்த்தாலும் வந்து நிறைய முறை நாங்கள் ஒவ்வொரு முறையும் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரீ ஹவுஸ் போகணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு அமையவே அமையாது, எல்லாமே ஃபுல்லுன்னு வரும். இந்த முறையும் வந்து நமக்கு அமையலையேடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் உள்ளே வரும்போதே வந்து இந்த ரூஃப் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரீ ஹவுஸ் மாதிரியே இருந்தது, ஃபுல்லாக வுட்டு. கேரளானாலே உங்களுக்கு தெரியும், வீடே வந்து இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி அவங்க கட்டுவாங்க. அந்த மாதிரி கேரளா ஸ்டேட்டில் வந்து செம்மையாக இருந்தது. மேலே அந்த நம்ம படுத்து அப்படி பார்த்தோம்னா ரொம்ப ரிலாக்ஸாக நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. எப்படியாவது ஒரு முறை வந்து நம்ம ட்ரீ ஹவுஸில் தங்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நாங்கள் பிளான் பண்ணுவோம் எப்படின்னா வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் பிளான் பண்ணுவோம், அதால் டக்குன்னு கிடைக்காது, ரொம்ப முன்னாடியே புக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வந்து ட்ரீ ஹவுஸில் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். அதால் அடுத்த முறை கண்டிப்பாக வந்து ரொம்ப முன்னாடியே நம்ம பிளான் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பாத்ரூம். பாத்ரூம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாத்ரூமும் வந்து ஹால் மாதிரி தான், நல்லா பெருசாக தான் இருந்துச்சு. என்னென்னா வந்து எங்களுக்கு பிடிக்காதது வந்து ஷவர் வந்து அந்த லாஸ்ட்டு வச்சுருந்தாங்க, அதுக்கு இடையில டாய்லெட், இந்த பக்கம் சிங்க்குங்கிற மாதிரி ஒரு பொருத்தமே இல்லாத மாதிரி இருந்தது. டாய்லெட்டுங்கிறது வந்து லாஸ்ட்டு வச்சுருந்துருக்கலாம், அது ஒரு மாதிரி எங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை டாய்லெட் மட்டும். ஆனால் வந்து நீட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். டாய்லெட் பொறுத்த வரையும் நீட்டாக தான் இருந்துச்சு. அந்த இடையில டாய்லெட் இருந்தது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, அந்த லாஸ்ட்டில் போய் குளிக்கிற மாதிரி அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் கார்னரில் வந்து பெட்டு போட்டிருந்தாங்க. இந்த பெட்டு இல்லாமல் வந்து நாங்கள் 2 பெட்டு வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா வந்து நாங்கள் 5 பேருன்றதுனால வந்து கீழே 2 பெட்டு சொல்லியிருந்தோம். அதையும் வந்து கொடுத்தாங்க. நம்ம கீழே 2 ஒன்றா சேர்த்து போட்டு படுத்துக்கிட்டோம்.
அந்த மாதிரி எங்கே போனாலும் நம்ம டிக்கெட்டு அதிகன்றதுனால நம்ம பெட்டு எக்ஸ்ட்ரா நாங்கள் சொல்லிக்குவோம். அதுக்கேற்ற மாதிரி ரூம் கொஞ்சம் பெருசாக தான் கொடுப்பாங்க. நம்ம எப்போவுமே போனோம்னா 2 ரூமாக எடுத்துங்கன்னு தான் சொல்லுவாங்க மோஸ்ட்லி. 2 ரூம் எடுக்கிற மாதிரி இல்லைப்பா, இங்கே போகும்போதும் கூட 2 ரூமாக எடுத்துங்கன்னாங்க. ஏங்க சின்ன சின்ன பிள்ளைங்க யார் தங்குவாங்க தனியாக அப்படிங்கிற மாதிரி ஒரே ரூம் கொடுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கங்க அப்படின்னோம். அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெட்டு அதில் இருந்தது. அது இல்லாமல் ஒரு பெட்டு நாங்கள் வாங்கிட்டோம். அதால் தாராளமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து பெட்டு ஒட்டி கீழே 2 பெட்டு போட்டுட்டோம். எங்களுக்கு தாராளமாகவே இருந்தது. இங்கே அங்கேயும் உருண்டுட்டு தான் இருப்போம், ஒரே இடமா எப்பயுமே படுக்க மாட்டோம். அந்த மாதிரி வந்து பசங்க இங்கே எங்கேயுமா படுத்துட்டு ரகலை பண்ணிட்டு தான் இருந்தோம். என்னடா இவ கௌசியப்பா பேசும்போதும் இவளே பேசுகிறா, அவள் பேசும்போதும் இவளே பேசுகிறான்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து மைக்கு வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்தோம். அது என்னடான்னா வந்து வீடியோவில் வந்து வாய்ஸ் விழவே இல்லை. என்ன பண்ணுறதுன்றதுனால தான் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டே போடலான்னு தான் பிளான் பண்ணோம். என்ன பண்ணுறதுன்னு மண்டை பிச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே, ஏன் வேஸ்ட் பண்ணுவானேன்றதுனால தான் வந்து வாய்ஸ் கொடுத்து நம்ம போட்டுடலாம் அப்படின்ட்டு வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். அதால் தான் இப்படி. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் டிவி, இந்த பக்கம் பெட்டு, 2 சோஃபா, அழகான கிளாஸு, அதுக்கு சுற்றி ஸ்க்ரீனு. நைட்டில் ஸ்க்ரீன் தள்ளிடலாம், பகலில் வந்து ஃபுல்லாக ஸ்க்ரீன் தள்ளிட்டு சூப்பராக இருக்கும். காலையில் ஏஞ்சிக்கும் போதே வந்து அழகாக வந்து நான் ஸ்க்ரீன்லாம் தள்ளி விட்டுருவேன், சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பகலில் காலையில் எடுத்தது. நல்ல வெயில் வந்த பிறகும் எடுத்த வீடியோ இது. இது வந்து வெளியே இப்படி தான் இருந்துச்சு, ஒரு சின்ன பால்கனி. அதுக்கப்புறம் வந்து நம்ம இறங்கி போகிற மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காக எடுத்தேன்னா வந்து உங்களுக்கு பகல் நேரத்தில் நம்ம கிளாஸ் ஃபுல்லாக அந்த ஸ்க்ரீன் தள்ளிட்டு உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் எடுத்தது. எல்லா ஸ்க்ரீன் தள்ளியாச்சு. இந்த கிளிப் வந்து லாஸ்ட் டே எடுத்தேன். ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்க்ரீன் தள்ளிட்டோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஏஞ்சுதும் நான் இந்த மாதிரி தள்ளி விட்டுருவேன், அழகாக இருக்கும். சுற்றியில் வந்து மரங்க, கிளாஸில் வந்து அழகாக காலையில் ஏஞ்சிதும் பார்த்தோம்னா வந்து அழகாக அந்த பனி அப்படியே படர்ந்து இருக்கும். அப்படியே ஈரமாக அது ஒழுகுது பாருங்கள், அந்த மாதிரி தண்ணி அப்படியே வடிஞ்சு போயிட்டுருக்கும். காலையில் ஏஞ்சிதும் அழகாக இப்படி தள்ளிட்டு ஒரு டீ சூடாக போட்டு குடித்தோம்னா செம்ம சுகமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து காலையில் ஏஞ்சிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து பாத்ரூம் கிட்டமும் வந்து கிளாஸ் வச்சுருக்குறாங்க. அது அப்புறமா வந்து அந்த கபோர்டு வச்சு மூடி இருக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றியில் இப்படி தான் கிளாஸ் டைப் சூப்பராக இருந்துச்சு.
இந்த குட்டி பால்கனி இருந்தது, சேர் போட்டு உக்காரலாம். ஆனால் வந்து நாங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே இன்னொரு ரூமுன்றதுனால வந்து அது நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. அதால் வந்து நாங்கள் உள்ளவே தான் அப்படியே என்ன கிளாஸ் தள்ளிட்டு அப்படியே உள்ளவே உக்காந்துட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இது வந்து நைட்டில் எடுத்தது. நைட்டில் வந்து நம்ம ரூம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக காட்டணும் அப்படின்றதுனால எடுத்தோம். சின்ன சின்ன லைட்டுங்க அங்கங்கே அழகாக, மற்ற இடத்துல கும் இருட்டு. அது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு சூப்பராக இருந்துச்சு. என்னென்னா வந்து நிறைய பூச்சி சத்தம் கேட்கும் நைட்டில் வந்தோம்னா. அது கொஞ்சம் எங்களுக்கு பயமாக இருந்தது. ஃப்ரீயாக போய் எல்லா இடமும் சுற்றி நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. கீச்சு கீச்சு கீச்சுன்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குமா. ஏதாவது பாம்பே இருந்தாலும் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளோ செடிங்க இருந்துச்சு, சுற்றியில் செடிங்கன்றதுனால கொஞ்சம் பயமாக இருந்தது எங்களுக்கு. அப்படியே சாப்பிட போனாலும் அந்த பாதியில் அப்படியே இறங்கி போவோம், அப்படியே வந்துடும். அந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய செடிங்கன்றதுனால சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், எந்த பூச்சி இருக்கோ என்ன பண்ணும் அப்படின்னு. இது வந்து ஏதாவது ஒரு அவசரம்னாலும் முடியாது, இது ரொம்ப தள்ளி இருந்தது ஹோட்டலு. அதால் எதுக்குடா அப்படின்றதுனால சேஃப்டியாக நாங்கள் வந்து ரொம்ப வந்து உள்ளே பூந்துலாம் எடுக்கலை. ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் பிளான் பண்ணது மேலே கொஞ்சம் அங்கங்கே சுற்றிலாம் சூப்பராக எடுக்கலாம், செடியெலாம் நல்லா இருக்குதுன்னு நினச்சோம். ஆனால் வந்து அப்படியே அந்த வழியில் நின்றுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபோக்கஸ் மட்டும் நாங்கள் காட்டினோம். செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து பகல் விட நைட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் நம்ம தங்கி இருக்கிற ரூமு. நான் நிற்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா வந்து அதுதான் நம்ம ஸ்டே பண்ண ரூமு. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அமைதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூச்சி சவுண்டு மட்டும் கேட்கும், ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். அது ஒரு மாதிரி தனியாக ஃபீல் சூப்பராக தான் இருந்தது. இந்த ட்ரீ ஹவுஸ்லாம் இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது எங்களுக்கு. எவ்வளோ செடி பாருங்கள், அழகழகான குரோட்டன் செடிங்க, நிறைய வந்து கொடிங்க மாதிரி நிறைய செடி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம கலெக்ட் பண்ணோம். கடைசி டே வந்து நம்ம எங்கேயாவது நர்சரி போயிட்டு அழகான பிளான்ட்லாம் வந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டு போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் டைம் இல்லாத காரணத்தினால வந்து எதுவுமே வாங்க முடியாமல் போயிருச்சு. அது ரொம்ப ஃபீல் ஆச்சு எங்களுக்கு. அது இல்லாமல் வந்து நம்ம அங்கே வைக்கிற செடி நம்ம ஊரில் வருமா அப்படின்றதும் கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. சரி நம்ம கேட்டு வாங்கிட்டு வரலாம் முடிஞ்ச வரையும் அப்படின்னு நினச்சோம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து அப்படியே போயிட்டு அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும். நைட்டு வெளியெல்லாம் சுற்றிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ், அழுத்தே போயிடும். நான் அப்புறமா வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஃபுல்லாக படுத்து ரெஸ்ட் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெளியே நிற்போம். போதுண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப டயர்டாகவே இருந்ததுனால ரொம்ப நைட்டில் எங்களால் வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இது வந்து காலையில் ஒரு 6:30க்கு எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து தண்ணிலாம் அப்படியே படிஞ்சிருக்கும். நம்ம காலையில் ஏஞ்சிதும் ஸ்க்ரீன் தள்ளோம்னா நல்லா படிஞ்சிருக்கும். சரி அது எப்படி இருக்குதுன்றதுனால வந்து இந்த கிளிப் எடுத்தேன் நான்.
ஃபுல்லாக கிளாஸ் பூரா வந்து மழை பெஞ்ச மாதிரி அப்படியே படிஞ்சு இருக்கும். அப்படியே அமைதியாக அந்த பூச்சி சவுண்டு பயங்கரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நைட்லெல்லாம் சூரியன் வந்து வர வர தான் அப்படியே கொஞ்சம் அடங்குது அந்த பூச்சி சவுண்டுலாம். எப்படி இருக்குது பாருங்க அந்த இயற்கையோட. அப்பா அந்த 3 நாள் 4 நாள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதம் ஒரே இடத்துல உக்காருனாலும் உக்காந்துக்கலாம், அந்த மாதிரி அழகாக இருந்துச்சு. இது வந்து ஈவினிங் 6:30 எடுத்தது. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி இருக்கும். ஈவினிங்கும் எடுக்கலான்றதுனால எடுத்தோம். இந்த டைம் ஆனாலே வந்து பூச்சி கத்த ஆரம்பிச்சிரும். இது நாங்கள் வெளியே ஊருக்கு கிளம்புன அன்னைக்கு எடுத்த கிளிப்பு தான் இது. நல்லா வெயில் வந்துருச்சு. சரி நம்ம வந்து இருட்டில் இந்த இடத்துலலாம் கொஞ்சம் காட்டணும், சரி பகலில் காட்டலான்றதுனால கொஞ்சம் கிளிப் எடுத்தேன் நான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக செடி தான் ஃப்ரெண்ட்ஸ், அழகழகான செடிங்க. நிறைய செடிங்க வந்து நம்ம பார்க்கவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செடியெலாம் இருந்தது. மோஸ்ட்லி இங்கே வந்து நிறைய வந்து இந்த ஏலக்காய் செடி பயிரிடுறாங்க. விளைச்சல் வந்து ஏலக்காய் நிறைய எடுப்பாங்களாட்டிருக்குது. எங்களுக்கு ஃபஸ்ட்டு டே போனப்போ வந்து கௌசி மட்டும் சொல்லிகிட்டே இருந்தா, ரூம் ஒட்டி கீழே பகுதி பூரா ஒரே மாதிரி செடிங்க இருந்துச்சு. என்னடா இருக்கும் அப்படி நான் என்ன நினச்சேன், சும்மா வளர்கிற செடி மாதிரி தான்டா இருக்குதுன்னுட்டு இருந்தேன். இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக அப்படியே செண்டு செண்டா. இதெல்லாம் நம்ம பக்கம் இருக்கும் தான் நினைக்கிறேன் நான். அப்படியே செண்டு செண்டா செண்டு செண்டா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வாங்கிட்டு வரலாம். ஒரு சிலதெல்லாம் அங்கே பார்த்ததெல்லாம் வந்து இது அப்படியே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிடா, இதை நர்சரியில் காட்டி வாங்கிக்கலாம் அப்படின்லாம் ஃபோட்டோ எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் டைம் இல்லாததுனால நம்ம எதுவுமே வாங்க முடியாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக அடுத்த டைம் போனோம்னா இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி கரெக்டாக தட்டிடணும்டா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்ருக்குறோம். இந்த ட்ரீலாம் வந்து நம்ம பக்கமே இருக்குது. ஒரு மாதிரி மரம் அப்படியே அடர்த்தியாக வரும் பாருங்க, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரியே வருமே அந்த மாதிரி செடிங்க. அது ஃபுல்லாக வந்து அழகாக அந்த செடிங்க தான் ஃப்ரெண்ட்ஸு சுற்றிலுமே. அந்த ஸ்டெப்பு நடக்கிற பாதை வரையும் விட்டுட்டு மீதி எல்லாமே வந்து செடிங்க வச்சுருந்தாங்க. அழகாக இப்படி ஏறி போகிற மாதிரி நல்லா இருந்துச்சு வெளியே எதுவும். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து இப்படி பாதையில் ஏறி போகும்போதே ஒரு ஃபீல், பக்கத்தில் இந்த பக்கமும் செடி அந்த பக்கமும் செடி அப்படிங்கிற மாதிரி அழகாக இருந்தது. இந்த வீடியோலாம் எடுக்கும்போதே வந்து பூச்சி சவுண்டுங்க பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு போட்டோம்னா வந்து நான் வாய்ஸ் கொடுக்கறது அதுவும் கம்பைண்ட் ஆகி ரொம்ப டார்ச்சராக இருக்குன்றதுனால நான் வந்து சவுண்டு கம்மியாக வச்சுருக்கிறேன். கீச்சின்னு ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. நல்ல வெயில் வந்துருச்சுன்னா கொஞ்சம் அடங்குது அந்த சவுண்டு.
காலையில் நைட்டு அந்த மாதிரிலாம் வந்து அந்த ஈவினிங் டைமில் ஆரம்பிச்சிரும். மறுநாள் காலையில் வெயில் நல்லா வர வரையும் அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தது வித்தியாசமாக. இந்த மாதிரி வந்து நம்ம உட்காரத்துக்கும் வந்து அங்கங்கே போட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்டா, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு ஃபஸ்ட்டு டே சொன்னதோடு சரி ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வந்து போயிட்டு வந்து டயர்டாக படுத்து தூங்குறதுக்கே சரியாக இருந்தது எங்களுக்கு. தூங்குறமா இல்லையோ கம்முன்னு படுத்துக்கலாம்டா. இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணோன்னு ஆசைப்பட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வந்து அப்படியே அந்த கொடி மாதிரி வகைங்க நிறைய இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே அழகழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த லீஃபே போதும் அப்படிங்கிற, பூ தான் பூக்கணும்னு இல்லை, லீஃபே போதுன்ற மாதிரி இன்டோர் பிளான்ட்லாம் நிறைய இருந்துச்சு. இது பாருங்கள் அழகாக. இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துட்டோம். லாஸ்ட் டே வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்தோம் நாங்கள். நம்ம ரூமுக்கு அடுத்த ஸ்டெப்பு மாதிரி போகிற மாதிரி பாதை இது. அந்த இடத்துல போனோம்னா வந்து ரைட் சைடு திரும்பினா 2 ரூம் இருந்தது. இதெல்லாம் பாருங்கள் அழகழகாக இருக்குது. என்னத்தை சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து செடி செடி செடிங்க மேலேயே தான் இருந்துச்சு. இது இருந்தால் நல்லாயிருக்கும் நம்ம வீட்டில், அது இருந்தால் நல்லாயிருக்கும்னு. இந்த மாதிரி சேருங்கெலாம் வந்து நல்லா ஹைட்லேயும் இங்கே போட்டிருந்தாங்க. நம்ம நடக்கிறதுக்கு மட்டும் பாதை விட்டுட்டு அப்படியே சரிவான பிளேஸுன்றதுனால சரிவு சரிவாக இருந்தது. அதில் செடிங்க புல் தரைங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இந்த பாதை வந்து அதுக்கு அடுத்து கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் மாதிரி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தங்கி இருந்ததுக்கு அடுத்த ரோ இது. அங்கேருந்து போனோம்னா வந்து அப்புறம் 2 ரூம் இருந்தது. இங்கேருந்து அப்படியே சறுக்கிட்டு போயிடலாம்டா அப்படிங்கிற மாதிரி ஆசையாக இருக்கும். அந்த சரிவு பார்த்தோம்னாலே அப்படியே உட்காந்து சறுக்கிட்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு எங்களுக்கு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த பக்கம் ரூம் இருக்குது பாருங்க, அந்த மாதிரி தான். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தோம்னா அந்த எண்டு வந்து ரெஸ்டாரண்ட்டு ஃப்ரெண்ட். அப்படியே அந்த பாதையில் அப்படியே போனோம்னா ரெஸ்டாரண்ட்டு தான். இப்படி மேலே ஏறியும் நம்ம போகலாம், இல்லை கீழே போயும் போகலாம். நாங்கள் மோஸ்ட்லி வந்து கீழே போய் தான் போனோம். இந்த பாதை வந்து நைட்டில் கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏலக்காய் செடி. இது அதில் பூத்து இருக்கிற பூ பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து ஏலக்காய்லாம் வருது. இதுதான் ஃபுல்லாக நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.